வணக்கம். இன்றைய புத்தகக்கூடில் நாம் பார்க்க இருக்கிற புத்தகம் ஆதனின் பொம்மை. எழுதியவர் உதயசங்கர். சிறார் இலக்கியமாக எழுதியிருக்காரு. பக்கங்கள் 96, விலை 50 ரூபாய்க்கு. அதாவது நம்ம மூதாதையர்கள் தொன்று தொட்ட காலத்தை வந்துட்டு சிறார்களுக்கு எப்படி கடத்துவது, அது சிறார்களும் தெரிந்திருப்பது அவசியம். ஒரு 2600லேருந்து 3000க்குள்ள இடைப்பட்ட இந்த காலங்களில் வந்துட்டு, இந்த ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களில் வந்துட்டு சிறார்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, சிறார்களுக்கு எப்படி தெரிய வைப்பது அப்படின்ற ஒரு கையாடல் வந்து ரொம்ப அழகாக இருந்தது உதயசங்கர் அவர் எழுதிருந்து. திரு அமர்நாத் ராதாகிருஷ்ணன் அவர் தான் தொல்லியல் ஆய்வுத்துறையிலிருந்து ஒரு பெண் எலும்புக்கூட்ட அணிகலனோடு கண்டுபிடித்தவர். அவர் பழனியிலிருந்து நம்ம கீழடிக்கு பெருமை சேர்த்தவரும் அவர் தான். அவர் இப்போ வடநாட்டில் இருக்கார். வட தொல்லியலில் அவருடைய பணி அமைஞ்சிட்ருக்கு. ஸோ அதை வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி எடுத்து போகிறது அப்படிங்கிறது தான் இந்த புத்தகம் ஆதனின் பொம்மை. ஒரு பொம்மை மூலமாக எப்படி நம்மளை சிந்து சமவெளி நாகரிகத்துக்கே கொண்டு போனார் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த புத்தகம் ரொம்ப அழகாக ஒரு 96 பக்கங்களில் ஒரு பாத்திரங்கள் மூலம் அழகாக கையாண்டிருக்கார். கேப்டன் பாலு அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நாம் மறந்த சொற்களை, நமக்கு தெரியாத பல விஷயங்களை, உதாரணம் சொல்லணும்னா இளந்தேரல், கடுந்தேரல். இந்த தேரல் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து முதல்ல எனக்கும் அர்த்தம் தெரியாமல் இருந்தது. எப்போ வேல்பாரி படிச்சேனோ அப்போ தான் தேரலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக தேரல் அப்படிங்கிற வார்த்தையை தெரிஞ்சுக்கணுன்னா வேல்பாரியை படிங்க. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை, நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாத்திரங்கள் எப்படி வந்துட்டு நம்ம சிந்து சமவெளிக்கு நம்ம கொண்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டா, கேப்டன் பாலு அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கார். அவர் வந்து கோடை விடுமுறைக்காக தனது மாமா வீட்டுக்கு போகிறாரு, அதாவது கீழடிக்கு போகிறாரு. கீழடிக்கு போகும்போது மாமா கூட வேலை செய்யும் போது அங்கே தேங்காய் தோப்பில் வேலை செய்கிறாரு. அப்போது செப்பு மண் தகடு அவருக்கு கிடைக்குது. கீழடியில் செப்பு மண் மண்டலங்கள் நிறைய கிடைக்கும். அது ஏன்னா நம்ம மூதாதையருடைய பாரம்பரியம் அங்கே புதந்து கிடைக்குது இல்லையா? ஸோ அவருக்கு கிடைக்கிற ஒரு செப்பு மண் வந்துட்டு ஒரு பொம்மையாக மாறுது. அந்த பொம்மை பார்த்திங்கன்னா, அந்த பொம்மையிலேருந்து ஒரு ஆதன் அப்படிங்கிற ஒரு 3000 ஆண்டுக்கு முற்பட்ட ஒரு சிறுவன் வெளிப்படுறான். அப்போது நீ யாருன்னு கேட்கும்போது, நான் இங்கே தான் இருக்கேன், உங்கள் மாமா தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன், நான் இங்கே 3000 ஆண்டுகளாக இருக்கேன் அப்படின்னும் போது ஆதனுக்கு கேப்டன் பாலுக்கு மட்டும்தான் அந்த ஆதன் அப்படிங்கிற பையன் தெரிகிறான். அதுக்கப்புறம் அவன் அதை மறைஞ்சு போயிடுறான். ஸோ இதெல்லாம் ஒரு மாயா இருப்போமோ, மாய தோற்றமாக இருக்குமோன்னு கேப்டன் பாலுக்கு சந்தேகம் வருது. அவன் தனது மாமன் மகளான மதுமிதா அப்படிங்கிற காக்கை பாடினியார் அப்படிங்கிற வார்த்தை அழகாக சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தையும் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் தமிழுடைய ஒரு அழகான ஒரு சொல் தான் சொல்லணும். ஆக்சுவலாக அது பெயருன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சொல். அவங்கக்கிட்ட போய் கேட்குறாங்க, இது மாதிரி நிறைய புதிர்ந்து கிடக்கும் கீழடியில் என்னும் போது. அப்போது அந்த பொம்மை மூலமாக ஆதன் வெளிப்படுறான். அந்த ஆதன் மூலயமா கேப்டன் பாலுவை எப்படி வந்து சிந்து சமவெளி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் படித்து புரிஞ்சுக்கணும். அந்த ஆ அப்படிங்கிற உடைய சுழி வந்து அந்த அவன் போய் புத்தகத்தை வாசிக்கும் போது அந்த ஆ அப்படிங்கிற சுழி வந்து அந்த சுழி அவனையே உள்ளே இழுத்துதா, அந்த புத்தகத்துக்குள்ளேயே இழுக்கிறான். அந்த புத்தகத்தில் அவன் எறும்பு போல் ஊறுறதா சொல்லியிருப்பார். அது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. நான் நினச்சி பார்க்குறேன், என்னையே அங்கே நான் கற்பனை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா நம்ம எப்படி போயிருப்போம் எறும்பு மாதிரி அந்த இடத்துக்குள்ளே அப்படின்னும் போது it was very nice. இதுதான் அந்த ஆதம் கிடைச்ச பொம்மை. ஆக்சுவலாக இதில் உள்ள வரைபடங்களும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கொண்டு போகும்போது தான் அந்த கால மனிதர்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய உணவு, அன்றாடம், பாரம்பரியம், கலாச்சாரம், எந்த மாதிரி அணிகலன்களை அவங்க உடுத்திருந்தாங்க, எந்த மாதிரியான வேலைகளை அவங்க செய்தாங்க. வேளாண் கோ அப்படிங்கும்போது கோ அப்படிங்கிற வார்த்தைக்கு நமக்கு அரசன்னு தான் பொருள் தெரியும். வேளாண் கோ, செம்மன் கோ அப்படின்னா வேளாண் செய்கிறவங்களையும் அந்த காலத்தில் வேளாண் கோன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்துட்டு நிறைய இதில் படிக்க முடிஞ்சது. நிறைய சிறு குறு தெய்வங்களை பற்றின உலகம்மன், செம்மியம்மன், பச்சையம்மன், ஏக்கியம்மன், எசக்கியம்மன், இந்த மாதிரியான நான் திருநெல்வேலி மாவட்டங்களில் சிறு தெய்வங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயர்களாக அதை பார்க்குறேன் நான் ஆக்சுவலாக. இது இந்த புத்தகத்தில் நான் பார்த்தேன், முழுசாக பார்த்தேன். ஆக்சுவலாக அவங்களோட உணவும் எப்படி இருந்தது, நான் சொன்ன மாதிரி கடந்தேரல், இளந்தேரல், அந்த ஊன் கறி சோறு, ஊன் சோறு, ஊன்னா கறி, அந்த சோறுகள் வந்து எனக்கு பிடிக்கும், நெய் சோறு. அதே மாதிரி அவங்களுக்கு இடப்பட்ட பெயர்கள் வெண்ணிலை அப்படிங்கிற ஒரு பெயர் ரொம்ப அழகான ஒரு பெயரை நான் பார்க்குறேன். அதே மாதிரி ராவதான், இரவாதான் கேள்விப்பட்டிருக்கோம், ராவதான் அப்படின்ற மாதிரியான யார்கிட்டையும் இறஞ்சி நிற்காதவன் அப்படின்ற மாதிரியான பொருட்கள் நிறைய அடங்கியிருக்கு. அதை தாண்டி சிந்து சமவெளி நகரத்தில் வந்தேரிகளான சுமேரியர்கள், பாரசீகர்கள் எப்படி வந்தாங்க, பாலிலிருந்து மதுரை எப்படி மதுரையானது, வைகை எப்படி வைகைக்குன்னு பேர் வந்தது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திங். வைகை அப்படின்றது ஆன்மீகத்தில் வந்து பெருமாள் வந்து கை வச்சுட்டு இருப்பார், அதனால் வைகைன்னு பேர் வந்ததாக வந்துட்டு அழகர் ஆற்றுல இறங்கும் போதான விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆதன் அப்படிங்கிறவன் வந்து தொட்ட இடத்துக்கு பேர் தான் வைகை. அதாவது அவனுடைய பின்புலமான சிந்து சமவெளி நகரத்துலேருந்து வந்து இங்கே தெற்க வந்து ஒரு பார்த்த நதி, சிந்துவாகவே பாவிச்ச நதி தான் வைகை. ஸோ அங்கே சிந்துக்கு எப்படி மதுரைனோ இங்கே மதுரைன்னு பேர் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பொம்மை மூலமாக ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தையும் ஒரு நட்பையும் எப்படி மக்கள் குடிபெயர்ந்து வந்தாங்க, அதில் அழுந்தவங்க எத்தனை, விழுந்தவங்க எத்தனை, வாழ்ந்தவங்க எத்தனை, தன்னுடைய கலாச்சாரத்தை மறந்து மலைமுகடுகளையும் காடுகள்லையும் போனவங்க எத்தனை பேர், இறந்து போனவங்க எத்தனை பேர், வாழ்ந்தவங்களோட கேள்விகள் எத்தனை, அவங்களுடைய வலியும் வேதனையும் இந்த புத்தகம் ரொம்ப அழகாக எடுத்து வைக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த புத்தகத்தை படிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.